மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
நாட்டின் தேசிய பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு.
எதிர்வரும் காலங்களில் புதிய அரசியல் அமைப்பு ஒன்று அறிமுகப்படுத்தப்படும். இதன் மூலம் இந்த நாட்டின் தேசிய இன பிரச்சினைக்கு தீர்வு ஒன்று கிடைக்கும் என செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாங்கள் நிச்சயமாக நமது நாட்டின் அரசியலமைப்பின்படி செயல்படுகின்றோம். புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதே எமது நோக்கமாகவும் தேர்தல் விஞ்ஞாபனங்களில் இது தொடர்பில் மிக தெளிவாக நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம். எதிர்காலத்தில் குறிப்பாக தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காணும் நோக்கில் உலகில் உருவாகியுள்ள புதிய அரசியல் அமைப்பின் அடிப்படை உரிமைகள் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பான சரத்துக்களை உள்ளடக்கி மக்களின் அங்கீகாரத்தை பெறும் நோக்கில் நாமும் பயணிக்க உள்ளோம். அதுதான் எங்கள் அரசின் நிலைப்பாடு என தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்திய விஜயத்தின் போது அரசியல் அமைப்பு அல்லது அதிகார பகிர்வு தொடர்பில் கலந்துரையாடப்படவில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அதன்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு முதல் காலாண்டில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. முன்னதாக அழைக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கான சட்ட மூலம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அது அடுத்த வருடம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் பிறகு உள்ளூராட்சி தேர்தலை தேர்தல் ஆணையம் நடத்த உள்ளதோடு மாகாண சபை தேர்தலும் அடுத்த வருடம் நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எல்லை நிர்ணய ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகள் இதுவரை பாராளுமன்றத்தினால் அங்கீகரிக்கப்படவில்லை. இதனையடுத்து உரிய முன்மொழிவுகள் நாடாளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்டதன் பின்னர் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என விஜித ஹேரத் மேலும் தெரிவித்துள்ளார்.
வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தேர்தல்களில் வாக்களிப்பதற்கு ஏற்பாடு.
வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தேர்தலில் வாக்களிப்பதற்கான வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்படும். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இவ்விடயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது மக்களின் அரசாங்கம், ஆகவே மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை முறையாக நிறைவேற்றுவோம் என வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்தார். சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினத்தை முன்னிட்டு colombo பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்வில் உரையாற்றுகையில் இதனை குறிப்பிட்டார்.
மேலும் உலகளவிய ரீதியில் பரந்து வாழும் புலம்பெயர்ந்தோர் அதேபோல் நமது சொந்த இடங்களில் இருந்து வெளியேறி வாழ்பவர்களின் உரிமைகளுக்காகவே சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. பொருளாதார நெருக்கடியின் போது புலம்பெயர்ந்தோர் அந்நிய செலாவணி ஊடாக இலங்கைக்கு ஒத்துழைப்பு வழங்காமல் இருந்திருந்தால் நெருக்கடி மேலும் தீவிரமடைந்திருக்கும். சர்வதேச நாணய நிதியத்துடனான கடன் மறுசீரமைப்பு பணிகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கிடைக்கப்பெறும் $3 பில்லியன் காட்டிலும் புலம்பெயர்ந்து வாழும் தொழில் புரியும் எமது உறவுகளிடமிருந்து அதிகளவான அந்நிய செலாவணி கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த ஆண்டின் ஆகஸ்ட் மாதம் வரையிலான காலப்பகுதியில் குடும்ப பண அனுப்பல்களின் பெறுமதி 4.48 பில்லியன் டாலர்களாக காணப்படுகின்றது. மத்திய வங்கியின் அறிக்கையின் பிரகாரம் கடந்த நவம்பர் மாதம் சற்று பின்னடைவு காணப்பட்டாலும் ஜனவரி முதல் நவம்பர் மாதம் வரையிலான காலப்பகுதியில் குடும்ப பண அனுப்பலின் பெறுமதி 5961.5 பில்லியன் டாலர்களாக உயர்வடைந்துள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் இவர்களை மதிக்க வேண்டும், அவர்களின் உழைப்புக்கு உரிய கௌரவம் வழங்க வேண்டும். வாகன இறக்குமதியின் போது வெளிநாட்டில் தொழில் புரிவோருக்கு விசேட சலுகை வழங்கப்படும் என்று கடந்த அரசாங்கம் குறிப்பிட்டது. இருப்பினும் இதனூடாக பாரிய மோசடி இடம்பெற்றுள்ளதாக கணக்காய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்ட ரீதியான முறையில் தென்கொரியாவுக்கு இலங்கையர்களை அனுப்புவதற்கு பதிலாக E8 முறைமை ஊடாக அனுப்புவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு அதனால் பல சிக்கல்கள் தோற்றம் பெற்றுள்ளன. இவ்விவகாரம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தேர்தல்களில் வாக்களிப்பதற்கான வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்படும். ஜனாதிபதி அனுரகுமார தசநாயக்க இவ்விடயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணை குழுவுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாருடைய சிபார்சில் மதுபான சாலை உரிமை பத்திரங்கள் வழங்கப்பட்டன? அரசின் மீது சந்தேகத்தை வெளிப்படுத்திய சுமந்திரன்.
மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரத்தில் அரசியல் லஞ்சம் வழங்கப்பட்டதாக கூறிவிட்டு இப்பொழுது அந்த விடயத்தில் பின்வாங்குவது இந்த அரசாங்கம் மீது ஊழல் தொடர்பில் பாரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருக்கின்றார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். இந்த வருடத்தில் 361 மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருப்பது தொடர்பாக அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் ஒரு தகவலை வெளியிட்டுள்ளது. ஆனால் இந்த அரசாங்கம் பதவிக்கு வருவதற்கு முன்னதாக இவ்வாறான மதுபான சாலை உரிமை பத்திரங்கள் வழங்குவதில் அரசியல் லஞ்சம் இருப்பதாக சொல்லியிருந்தார்கள். அப்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த பலரது சிபாரிசின் அடிப்படையில் ஏராளமான மதுபான சாலைகளுக்கான உரிமை பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன என சொல்லியிருக்கின்றார்கள். அரசு இந்த அரசியல் லஞ்சம் என்ற விவகாரத்தில் தங்கள் பதவிக்கு வந்து 3 நாட்களில் வெளிப்படுத்துவோம் என்றும் கூறியிருந்தார்கள். ஆனால் 2-3 மாதங்கள் ஆகியும் யார் யாருக்கு உரிமை பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன என்பதைத்தான் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது அனைவருக்கும் ஏற்கனவே தெரிந்த விடயம்தான். யாருடைய சிபாரிசில் இந்த உரிமை பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன என்பதை வெளிப்படுத்தினால்தான் அரசியல் லஞ்சம் வழங்கப்பட்டமை என்பதை உறுதி செய்ய முடியும். ஆகவே லஞ்சம் ஊழல் அனைத்தையும் முற்றுமுழுதாக ஒழித்து விடுவோம் என்று கூறி பதவிக்கு வந்த இந்த அரசாங்கம் மதுபான சாலை அனுமதி பத்திர விடயத்தில் சற்று பின்வாங்குவதாக தோன்றுகின்றது. ஒவ்வொரு மதுபான சாலைகளும் யாரோ ஒரு அரசியல்வாதியின் சிபாரிசின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது என்பதை அரசாங்க கட்சியே தேர்தலுக்கு முன்னர் குற்றம் சாட்டியிருந்தது. அப்படியானால் அந்த பெயர் பட்டியலை அரசாங்கம் வெளியிட வேண்டும். இது ஒரு பாரதூரமான விடயம். இதனை நாங்கள் தொடர்ச்சியாக கூறி வருகின்றோம். முக்கிய முறைப்பாடு ஒன்றை தேர்தலுக்கு முன்னால் கூறிவிட்டு, அதாவது அரசியல் லஞ்சம் வழங்கப்பட்டதாக கூறிவிட்டு இப்பொழுது அந்த விடயத்திலிருந்து பின்வாங்குவது இந்த அரசாங்கம் மீது ஊழல் தொடர்பான பாரிய சந்தேகம் ஒன்று எழும்புகின்றது. இவர்களும் லஞ்சம் கொடுத்து இந்த தகவல்களை மறைக்கின்றனவா என்ற கேள்விகள் எழுகின்றன என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தனியார் கல்வி நிறுவனங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பதற்கான சட்ட கட்டமைப்பு பிரதமர் ஹரிணி அமரசூரிய அதிரடி திட்டம்.
நாட்டிலுள்ள மோசடியான தனியார் கல்வி நிறுவனங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பதற்கான சட்ட கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில் கல்வி அமைச்சின் இணைந்த நிறுவனங்களின் ஆசிய ஆசிரியர் அபிவிருத்தி நிலையம், தேசிய கல்வி ஆணைக்குழு மற்றும் அரசு சார்பற்ற உயர்கல்வி பிரிவு ஆகியவற்றின் அதிகாரிகளுடன் நடத்திய கலந்துரையாடலின் போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். மக்கள் கோரும் கல்வி சீர்திருத்தங்களுக்கு அப்பால் விரிவான விளக்கம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டியது அவசியமானது. கல்வி தொடர்பான விரிவான விளக்கத்தை மக்கள் கோருகின்றனர். மேலும் பாடசாலைகளுக்கிடையில் நிலவும் இடைவெளியை நீக்கி தனியார் பட்டப்படிப்பு நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவதற்கான முறையான வேலை திட்டம் தேவை. கிவிவி கனங்கராவின் கல்வி சீர்திருத்தத்துடன் ஏற்பட்ட கல்வி புரட்சிக்கு அப்பால் விரிவான கல்வி மாற்றம் ஒன்று தேவைப்படுகின்றது. அதனை நிறைவேற்றுவதற்கு தற்போதைய அரசாங்கம் முழு முயற்சி எடுக்கின்றது, அர்ப்பணிப்புடன் இருக்கின்றது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தலைவராக நான் இருந்திருந்தால் சபையிலிருந்து வெளியேற்றியிருப்பேன். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு சர்ச்சை தொடர்பாக டக்ளஸ் பதில்.
யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நான் இருந்திருந்தால் அரசு அதிகாரிகளை கேலி செய்யும் முகமாக கருத்து தெரிவித்தவரை சபையில் மன்னிப்பு கோர வைத்திருப்பேன், இல்லை என்றால் அவரை சபையிலிருந்து வெளியேற்றி இருப்பேன் என யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் முன்னாள் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருக்கின்றார்.
யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அண்மையில் நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் செயற்பாடு குறித்து ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கும் பொழுதே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எழுப்பப்பட்ட கேள்விகளின் முறை பிழையானது, நடந்து கொண்ட முறையும் பிழையானது. அதனை கூட்டத்தை தலைமை தாங்கியவர்கள் உரிய முறையில் நெறிப்படுத்தவில்லை அல்லது ஏதாவது உள்நோக்கத்துடன் அவர்களும் அதற்கு துணை போனார்களோ தெரியாது. சில வேளைகளில் அவர்களுக்கு அனுபவம் இல்லாதமையும் காரணமாக இருக்கலாம் என அவர் சுட்டிக்காட்டினார். இங்கு கல்வி தகமை என்பதை விட அனுபவமும் மக்கள் நலன் சார்ந்த சிந்தனை உரியவர்களுமே தேவை. அன்றைய கூட்டத்தில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பில் ஒரு மூத்த அதிகாரியுடன் பேசிய போது அவர் எனக்கு அதை தெரிவித்துள்ளார். சேற்றில் குளித்துவிட்டு வரும் பன்றியை பார்த்து யானை ஒதுங்கி போனது பன்றிக்கு பயத்தில் அல்ல, தன் மீது பன்றியின் சேறு பட்டுவிடும் என்பதற்காகவே. அதே போல தான் அன்றைக்கும் நாங்கள் ஒதுங்கி போனோம் என்றார். எழுப்பப்பட்ட கேள்வி முறை பிழை என்பதால் தான் அதிகாரிகள் பதில் சொல்லவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
படகில் கரையொதுங்கிய மியன்மார் அகதிகள் தொடர்பில் விரைவில் நடவடிக்கை, இலங்கை அரசு.
மியன்மார் அகதிகளுடன் கரை ஒதுங்கிய படகில் இருந்தோருக்கு அவசியமான உணவு, மருந்து பொருட்கள் மற்றும் அவசியமான ஏனைய வசதிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பதாக தெரிவித்துள்ள வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், இவ்விவகாரம் தொடர்பில் உரிய தரப்பினருடன் கலந்துரையாடி அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர்பில் வெகு விரைவில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என அறிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் அண்மைய இந்திய விஜயத்தின் போது ஆராயப்பட்ட விடயங்கள் மற்றும் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் குறித்து தெளிவுபடுத்தும் நோக்கிலான ஊடகவியலாளர் சந்திப்பொன்று இன்று வெள்ளிக்கிழமை கொழும்பிலுள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் மியான்மர் நாட்டின் அகதிகள் 102 பேருடன் வியாழக்கிழமை காலை படகொன்று கரை ஒதுங்கிய நிலையில் இவ்விடயத்தில் அரசாங்கம் முன்னெடுக்கவிருக்கும் நடவடிக்கை குறித்து அமைச்சரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அமைச்சர் விஜித ஹேரத் அவசியமான வசதிகளை செய்து கொடுப்பதற்கு தாம் நடவடிக்கை எடுத்ததாக தெரிவித்தார். அதேவேளை இது உள்நாட்டு விவகாரம் அல்ல, மாறாக பிறிதொரு நாட்டுடன் தொடர்புடைய சர்வதேச விவகாரம் என சுட்டிக்காட்டிய அவர், எனவே எமது நாட்டில் கைச்சாத்திடப்பட்டிருக்கும் சர்வதேச பிரகடனங்களுக்கு அமைவாகவே இதனை அணுக முடியும் என்று குறிப்பிட்டார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் உரிய தரப்பினருடன் கலந்துரையாடி இயலுமான வரையில் விரைவில் குறித்து நிரந்தர தீர்மானத்தை மேற்கொள்வதற்கு எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் விளக்கம் அளித்துள்ளார். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
அம்பேத்கர் விவகாரம் நாடாளுமன்றத்துக்கு வெளியேயும் உள்ளேயும் அமளி.
அம்பேத்கர் விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றத்துக்கு வெளியேயும் உள்ளேயும் இன்றும் அமளி நீடித்ததை அடுத்து இரு அவைகளும் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டன. அம்பேத்கர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடந்த 17ஆம் தேதி பேசிய பேச்சுக்கு அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர் பதவி விலக வேண்டும், இல்லாவிட்டால் அவரை பிரதமர் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்றத்துக்கு வெளியேயும் உள்ளேயும் இன்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்றம் கூடுவதற்கு முன்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அம்பேத்கரின் புகைப்படத்தை கைகளில் ஏந்தியவாறு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி வத்ரா உள்ளிட்ட இந்திய கூட்டணி எம்பிக்கள் கலந்து கொண்டனர். அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும், பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், அம்பேத்கர் புகழ் ஓங்குக என கோஷங்களை எழுப்பியவாறு அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் பாஜக எம்பிகளும் நாடாளுமன்ற வளாகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு எதிரான பதாதைகளை ஏந்தியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த போராட்டங்களை தொடர்ந்து காலை 11 மணிக்கு மக்களவை கூடியது. பிரதமர் நரேந்திர மோடி, பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். தேசிய கீதம் இசைக்கப்பட்டு அவை நடவடிக்கை தொடங்க இருந்த நிலையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமித்ஷாவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்ப தொடங்கினர். உடனடியாக இவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படுவதாக கூறி சபாநாயகர் ஓம் பிர்லா அவையை ஒத்திவைத்தார். இதேபோல் மாநிலங்களவை கூடியதும் அங்கும் எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டதால் அவையை முதலில் நான் நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைப்பதாக அவை தலைவர் ஜக்தீப் தன்ஹர் அறிவித்தார். மீண்டும் அவை கூடியதும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் அமைதி காக்க வேண்டும், நாடாளுமன்றத்தில் இயங்க அனுமதிக்க வேண்டும், மக்கள் அனைவரையும் பங்கு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், நாட்டு மக்களின் கடுமையான விமர்சனங்களை எதிர்கொள்கின்றோம், இது தொடர்பான இடையூறுகள் நமது ஜனநாயக நிறுவனங்களின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை சீராக சிதைத்து வருகின்றது என அவர் குறிப்பிட்டார். எனினும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்தும் அமளியில் ஈடுபட்டதால் அவையை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைப்பதாக அவைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் அறிவித்துள்ளார்.
தமிழக அரசை கண்டித்து தடையை மீறி பேரணியாக சென்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
கோவையில் கடந்த 1998ஆம் ஆண்டு தொடர் குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்தது. இதில் 58 பேர் கொல்லப்பட்டனர், 250க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த வழக்கில் முதல் குற்றவாளியாக தடை செய்யப்பட்ட அல்லுமா இயக்கத்தின் தலைவர் SJ பாஷா கைது செய்யப்பட்டார். ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட அவர் கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். உடல்நல குறைவு காரணமாக சிகிச்சைக்காக பிணையில் வந்த SA பாஷா கடந்த 16ஆம் தேதி உயிரிழந்தார். தொடர்ந்து மறுநாள் அவரது உடல் உட்கட்டத்தில் உள்ள அவரது வீட்டில் இருந்து ஊர்வலமாக பூ மார்க்கெட் பகுதிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்குள்ள அடக்க ஸ்தலத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. இவரது ஊர்வலத்துக்கு காவல்துறை அனுமதி அளிப்பதற்கு பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். தொடர்ந்து SA பாஷா இறுதி ஊர்வலத்திற்கு அனுமதி அளித்த காவல்துறை மற்றும் தமிழக அரசை கண்டித்து பாஜக சார்பில் கருப்பு தின பேரணி நடத்தப்படும் என அதன் தலைவர் அண்ணாமலை அறிவித்தார். அதன்படி கோவை காந்திபுரம் VKK Menon சாலையில் கருப்பு தின பேரணி கூட்டம் இன்று நடந்தது. இதற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமை வகித்து வந்தார். பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன், இந்த முன்னணி மாநில தலைவர் கடேஸ்வரா சுப்பிரமணியம் உள்ளிட்ட 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அண்ணாமலை பேசியதைத் தொடர்ந்து பாஜகவினர் தடையை மீறி ஊர்வலமாக செல்ல முயன்றனர். அங்கு நிறந்த போலீசார் அவர்களது ஊர்வலத்துக்கு அனுமதி மறுத்தனர். தொடர்ந்து தடையை மீறி செல்ல முயன்ற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் என 1000க்கு மேற்பட்டோரை போலீசார் கைது செய்துள்ளனர். செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
உக்ரைன் விவகாரத்தில் சமரசம் செய்து கொள்ள தயார், ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அறிவிப்பு.
நேட்டோ அமைப்பில் இணைய முயன்ற உக்ரைன் மீது ரஷ்யா 2022ஆம் ஆண்டு போர் தொடுத்தது. இந்த போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக ஐரோப்பிய நாடுகள் ஆயுதம், சப்ளை, பொருளாதார உதவிகளை வழங்குகின்றன. அதே போல ரஷ்யாவுக்கு அதன் நட்பு நாடுகளான சீனா, ரஷ்யா போன்ற ஆதரவாக செயற்படுகின்றன. தற்போது உக்ரைனுக்குள் நுழைந்து ரஷ்ய படைகள் தொடர்ந்தும் தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். அதேபோல் உக்ரைனும் ரஷ்ய படைகளுக்கு தக்க பதிலடி கொடுத்து வருகின்றன. இந்த சூழலில் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகள் முயன்றன. ஆனால் ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் இன்று வரை முடிவுக்கு வரவில்லை. இதற்கிடையே சமீபத்தில் இரு நாடுகளுக்கு இடையிலான மோதல்கள் சற்று குறைந்திருந்த நிலையில் கடந்த ஒரு மாதமாக மீண்டும் மோதல் வலுத்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் அமெரிக்கா, இங்கிலாந்து தயாரிப்பு ஏவுகணைகளை பயன்படுத்தி உக்ரைன் ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தியது தான் காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் கோபமான ரஷ்யா உக்ரைன் மீது ஏவுகணைகளை தாக்குதலை தொடங்கியது. இதனால் மோதல் மீண்டும் தீவிரமானது. இதற்கிடையே தான் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வென்ற டொனால்ட் ட்ரம்ப் போரை நிறுத்தும் முயற்சியில் ஆர்வம் காட்டி வருகின்றார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போதே தான் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்திருந்தால் போர் வந்து இருக்காது, இருப்பினும் பதவியேற்று அடுத்த 24 மணி நேரத்தில் போரை நிறுத்த என்னால் முடியும் என அவர் தெரிவித்திருந்தார். மேலும் தேர்தலில் வென்ற பிறகு உக்ரைன் ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்புள்ளதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் உக்ரைன் விவகாரத்தில் சமரசம் செய்து கொள்ள தயார் என ரஷ்யா ஜனாதிபதி புட்டின் அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதன்படி அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்புடன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவும், உக்ரைன் விவகாரத்தில் சமரசம் செய்து கொள்ள தயாராக இருப்பதாகவும், உக்ரைன் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த எந்த நிபந்தனைகளும் இல்லை என்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் கூறியதாக ஊடகங்களில் செய்திகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன.
ஆஸ்திரேலிய மாணவர் விசா நடைமுறைகளில் மாற்றம்.
ஆஸ்திரேலியாவில் அதிகரித்துள்ள அனைத்துலக மாணவர் எண்ணிக்கையை சமாளிக்கும் முயற்சிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் அனைத்துலக மாணவர் விசா நடைமுறைகளை மாற்ற உள்ளதாக ஆஸ்திரேலிய அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த வகையில் மாணவர் விசா விண்ணப்பங்களுக்கான நடைமுறைகளை கையாளும் விதத்தை ஆஸ்திரேலியா மாற்றிக்கொள்வதாக தெரிவித்துள்ளது. அதன்படி சீரான முறையில் இயங்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் கல்லூரிகளுக்கும் விண்ணப்பம் செய்யும் மாணவர்களின் விசாக்களை கையாள்வதற்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று அந்நாட்டின் கல்வி அமைச்சர் ஜேசன் கிளையர் டிசம்பர் 19ஆம் தேதி தெரிவித்தார். அந்த மாற்றங்களுக்கு கீழ் சாதாரண விசா விண்ணப்பங்கள் அதிக முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். விசா விண்ணப்பங்கள் என்று விண்ணப்பங்கள் இரு பிரிவுகளாக வகைப்படுத்தப்படும். கல்வி நிலையங்கள் வெளிநாட்டு மாணவர்களுக்கான 80 விழுக்காடு இடங்கள் நிரப்பும் வரை அவற்றுக்கு ஒப்புதல் விரைவில் அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு மாணவர் விசா விண்ணப்பங்களை பொதுவாக கையகப்படுத்தப்படும். அதேவேளை அடுத்த ஆஸ்திரேலிய பொது தேர்தலில் கடும் போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுவதை முன்னிட்டு இந்த மாற்றங்கள் செயற்படுகின்றன. தேர்தலுக்கு முன் வெளிநாட்டவர் எண்ணிக்கையை குறைக்கும் முயற்சியில் ஆஸ்திரேலிய நாடு இடதுசாரி அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. பல்கலைக்கழகங்கள் உள்ளிட்ட கல்வி நிலையங்களில் சேர்த்துக் கொள்ளப்படும் வெளிநாட்டு மாணவர்கள் எண்ணிக்கை அரசாங்கத்தால் உச்ச வரம்பு விதிக்க முடியாமல் இருப்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. அதேவேளை 2025ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் தேதிக்குள் ஆஸ்திரேலிய பொது தேர்தல் இடம்பெறும் என தெரிவிக்கப்படுகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இனி வருவது KV மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.